செம்மணி மனித புதைக்குழி அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தரங்கம் நடத்தப்பட்டுச்சு.
தோண்ட தோண்ட மனித பிண எலும்பு கூடுகள் கிடைக்குது. நம்மளே வெட்கப்பட வேண்டிய இந்த இனம் வெட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி.
இப்ப நீங்க சொல்ற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது குழந்தைகள் அப்படியே கொத்து கொத்தா எடுக்கிறாங்க, ஃபேமிலியோட அப்படியே வந்து புதைச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க.
இந்த இனம் இனி வளரக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த இனத்தை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடியே தன் சார்ந்த கட்சி தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துல மிக பெரும் பிரச்சனைகளை கட்டமைப்பு உருவாக்குவதிலேயே விஜய் சந்திப்பார்ன்றது என்னுடைய கருத்து. சீமான் போலியா இருக்கலாம், சீமான் வந்து பொய் சொல்லலாம், சீமான் வந்து சுயநலமா இருக்கலாம். ஆனாலும் உண்மையா தேசிய தலைவரை நேசிக்கக்கூடிய உறவுகள் அங்க இருக்காங்க.
அப்ப சீமான் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எனக்கே பேசுறதுக்கே ரொம்ப டயர்ட் ஆகுதுனாங்களே அந்த மாதிரி அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்குன்ற நிலைமை. ஒரு சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிற அவர் அவரு அவர் மனித ஜென்மமாவே என்னால ஏத்துக்க முடியல. சீமானை சேர்த்துக்கிற அளவுக்கு தற்கொலை பண்ணிக்கிறது சமன்றது விஜய்க்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சியில இருந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நேசிக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாருமே நூத்துக்கு எழுபது சதவீதம் இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சீமான் ஒரு ஒருவர் வந்து அரசியலிருந்தே அப்புறப்படுத்தப்படுவார்ன்றது என்னுடைய சொல்ற மாதிரி வெற்றிடம் ஏற்பட்டது உண்மைதான். இல்லைன்னா அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கை கட்டி பதில் சொன்ன நடிகர்கள் நீங்க கட்சி ஆரம்பிக்கிறன்ற தைரியம் வந்திருக்குமா? ஓட்டு அரசியலை மட்டும் நம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சியில தலைவர் வேல்முருகனும் இல்லை. நாங்க வந்து ஒரு மக்களுக்காக மண்ணுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம்.
இந்த பிளாங்கான ஒரு இடத்தை நிரப்புவதற்கான ஒரு தக்க தலைவர், தகுந்த தலைவர் அப்படின்னு நீங்க யாரை பாக்குறீங்க?
சிங்கம் இல்லைன்னா அப்படிதான் எல்லாமே நடக்கும்.
நல்லா ஆட்சி பண்ணிட்டு தானே இருக்காங்க, நம்ம திமுகவே ஓட்டு போட்டுடலாமே அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
எந்த கட்சி மத்தியில ஆட்சி பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தானி மனப்பான்மையோட நடத்துறாங்க.
இது பக்காவான பிஜேபியோட ஸ்கெட்ச் பிளான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படிப்பட்ட விஷயங்களை தமிழ்நாடு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நீங்க நிக்கிறோம். நம்ம நிராயுதமானியா நிக்கிறோம். என்ன சொல்ல போனா
Sreejith Academy Tuition, first standard to twelfth standard and special coaching, tenth, eleventh, twelfth. Certificate courses, Bharatanatyam, Western dance, Zumba, Karate, Yoga, Meditation, Chess, Carom, Keyboard, Hindi, Abacus, Vedic Maths, Handwriting, Drawing, Phonics, Spoken English, Spoken Hindi and Malayalam language classes. Address: Venus Complex, Poonamallee High Road, Aminjikarai, Chennai twenty-nine. Opposite Amba Sky one. Contact nine eight four zero seven three four zero six nine and seven three nine seven four eight zero seven four three.
Prime India television நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் சந்திக்க போகும் ஆளுமை மிஸ்டர் கார்த்திகேயன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அவர்களை சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இருபத்தி ஏழாம் தேதி முடிஞ்ச ஒரு கருத்தரங்கம் கேள்விப்பட்டோம், பார்த்தோம். அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு வச்சிருந்தீங்க, அதுவே ஒரு ஷாக்கிங்கான ஒரு இதுதான். செம்மணி மனித புதைக்குழி அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தரங்கம் நடத்தப்பட்டுச்சு. அது என்ன நோக்கத்துக்காக இப்படி ஒரு தலைப்பு ஃபிக்ஸ் பண்ணி நீங்க ஒரு ஏற்படுத்தி அதை நடத்திருக்கீங்க? உங்களுடைய கருத்து?
சமீபத்துல ஈழத்துல ஆஹ் ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சிக்காகவோ இதுக்காக தோண்டப்பட்ட இடத்துல, செம்மணி அப்படிங்கிற இடத்துல தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. அது தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. அந்த மனித எலும்புக்கூடுகள் கிடைத்த விவரமே இன்னும் இங்க தமிழகத்துல பரவலா அது இன்னும் தெரியப்படுத்தப்படல, மீடியா அதை கொண்டு போய் சேர்க்கல. அதுதான் எங்களோட நோக்கம். அதனால அந்த செம்மணி மனித புதைக்குழி, எம்மை என் மண்ணில் புதைத்தாய் என் மண்ணை எங்கே புதைப்பாய் என்ற தலைப்புல நாங்க ஒரு கருத்தரங்கம் வச்சிருந்தோம். அதோட நோக்கம் என்னன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சது முள்ளிவாய்க்கால் படுகொலை தான். அது போன்று பல்வேறு இனப்படுகொலை ஈழத்துல நடந்திருக்கு. அதுல ஒரு உதாரணம் தான் இந்த செம்மணி. அது தெரியாத நேயர்களுக்காக இதை பத்தி இன்னும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்காததுனால ஒரு அந்த ஊர்ல ஒரு பேர், அந்த இடத்துல ஒரு ஆராய்ச்சிக்காக தோண்டப்படும் போது தோண்ட தோண்ட மனித பிண எலும்புக்கூடுகள் கிடைக்குது.
செம்மணிங்கிறது அந்த ஊருடைய பேர். ம்.
இதை வந்து ஈழத்துல இருக்கிறவங்க சிங்களவர்கள் என்ன சொல்லலாம்னா, இது வந்து போர்ல நடந்தது, ஆஹ் அவங்க வந்து போர் புரிஞ்சப்போ சண்டை நடந்தப்போ ஏற்பட்ட போராளிகளோட எலும்புக்கூடுகள்னு சொல்லி கூட மறைக்கலாம். ஆனால் அவ்வாறு அங்கு தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் ரொம்ப துக்ககரமான விஷயம் என்னன்னா, பெரும்பாலான எலும்புக்கூடுகள் குழந்தைகளுடையது. எல்லாம் ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு குழந்தைகள். அதுலயும் வந்து ஒரு எலும்புக்கூடு வந்து நாங்க அதை பா அந்த போட்டோ பார்க்கும்போது மனசே பதறுது. ஒரு தாய் தன் குழந்தைய தோல்ல சாய்ச்சிக்கிட்டு அப்படியே இருக்க மாதிரி அந்த எலும்பு கூடு அமைஞ்சிருக்கு. ஒரு பள்ளி குழந்தை அந்த பள்ளி பையோட புதைச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பொம்மையோட ஒரு குழந்தை எலும்பு கூடு எடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எந்த போர்ல சண்டை போட்டவங்க இந்த குழந்தைகள்? இதெல்லாம் பல்வேறு அந்த பகுதிகளில் தோண்டப்பட்ட இடங்கள்ல பல்வேறு இடங்கள்ல ஒரு மூன்று பிணங்கள் நான்கு பிணங்கள் அந்த மாதிரி எலும்பு கூடுகள் ஒண்ணு. அதாவது ஒரு அர்த்தம் என்னன்னா, குடும்பம் குடும்பமா அந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்காங்க. நாங்க அடிக்கடி சொல்ற விஷயம், இந்த தலைவர் ரொம்ப போராடுற ஒரு விஷயம், ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான். இதை நம்ம இன்னும் உலக அளவுல நம்ம ஒத்துக்க வைக்க முடியல நம்மளால. மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்றோம், ஒரு இனத்தையே அழிச்சிருக்காங்க. இன்னைக்கு காசால போர் நடக்குது, பாலஸ்தீனம் விஷயங்கள் நடக்குது. அந்த இனமே உலகத்துல எங்க வாழ்ந்தாலும் அந்த இனம் அந்த பிரச்சனைக்காக வேற ஒரு நாட்டிலையும் போய் போராடுறாங்க. ஆனா ஒன்றரை லட்சம் மக்களை முள்ளிவாய்க்கால் நிகழ்வுறப்போ இது வார் இல்லாத ஜோன் அப்படின்னு அவங்கள நம்ப வச்சு, எல்லாரும் இந்த பகுதிக்கு வந்துருங்க, இது ரொம்ப பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு அவங்கள நம்ப வச்சு கொண்டு வந்து மொத்த மொத்தமா தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளை பயன்படுத்தி சிங்கள ராணுவம் அழிச்சுது. இதை கேட்கறதுக்கு நாதியே இல்லை நமக்கு. நம்ம எப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியத்திலிருந்து வந்த இனம் இந்த தமிழ் இனம். ஒரு இனம் நம்ம இங்கிருந்து கூப்பிடு தூரத்துல ஒரு ஈழத்துல இந்த இனம் அழிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல என்ன மாதிரி நம்மளோட ரியாக்ஷன், நம்மளோட நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்கும்? அட்லீஸ்ட் இனம் அழிக்கப்பட்டுருச்சு, முடிஞ்சு போச்சு, அதை பத்தி நம்ம இனி என்ன பண்ண முடியும்னு பேசலாம். ஆனா இது போன்ற நிகழ்வுகள் இப்ப தோண்டி எடுக்கப்பட்ட செம்மணி மனித புதைக்குழி அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சேர்க்க கூட முடியல. அப்ப அங்க என்ன முடிவு பண்ணி பண்ணிருக்காங்க? குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க? அங்க தோண்ட தோண்ட குழந்தைகள் எலும்புக்கூடுகளா கிடைக்குதுன்னா அப்ப என்ன நோக்கத்தால அந்த நிகழ்வு நடந்திருக்கு? இந்த இனம் இனி வாழக்கூடாது, இந்த இனமே இனி இருக்கக்கூடாது, தமிழ் இனமேன்னு சொல்லி முடிவு பண்ணி நடத்தப்பட்ட ஒரு இன அழிப்பா தானே பார்க்கணும். இதை இன அழிப்பின் உலக அப்படின்னு சொல்லி உலக அளவுல ஒரு கொண்டு போய் நம்மளால சேர்க்க கூட முடியல. அதை தான் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இதை கொண்டு போய் சேர்க்கும் நோக்கத்தில் தான் அன்னைக்கு ஒரு கருத்தரங்கம் பண்ணோம். தமிழகத்துல உள்ள கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு தமிழ் தேசியம் நான் தான், தமிழ் தேசியத்துக்கு நான் தான் அத்தாரிட்டின்னு பேசுற சில கட்சிகள் கூட இந்த விஷயத்தை என்ன கொண்டு போய் சேர்க்கல, இதுக்காக போராடல. தமிழகத்துல எல்லா கட்சிகளும் நான் பத்து மாத காலத்துல தேர்தல் வரப்போது, அந்த தேர்தலை நம்ம எத்தனை சீட்டு வாங்கலாம், எந்த கூட்டணியில இருக்கான்னு போராடி கொண்டிருக்கிற நிலையில் எங்கள் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இதெல்லாம் முக்கியம் நமக்கு, இப்படி ஒரு நம்ம இனத்தை அழிச்சதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், உலக அளவுல கருத்தை ஈர்க்கணும், அவங்களோட கவனத்தை ஈர்க்கணுன்றதுக்காக இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செஞ்சு அதுல அண்ணன் கொளத்தூர் மணி போன்ற ஈழ ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய இனத்தை நேசிக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அன்னைக்கு பேசினாங்க. எல்லாருக்கும் ஒரு புரிதலை உட்படுத்தணும். இதோட நிறுத்தாம தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன முடிவெடுத்திருக்கோம்னா, இன்னும் சில நாட்களிலேயே வந்து தமிழ்நாடு முழுவதும் இதற்கான ஒரு ஆர்ப்பாட்டமும் மக்கள் கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கோம். வெகு விரைவில் அது தலைவரோட ஆணைப்படி எல்லா மாவட்டங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
சரி சார், இப்போ நீங்க சொல்றீங்க, இப்போ எங்கேயோ நடக்கிற ஒரு காசால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் மக்களுக்கு பிரபலமா தெரிய வருது, இவ்வளோ பாருங்க படுகொலை நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப நீங்க சொல்ற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது குழந்தைகள் அப்படியே கொத்து கொத்தா எடுக்கிறாங்க, ஃபேமிலியோட அப்படியே வந்து புதைச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஏன் இதை வந்து ப்ரூவ் பண்றதுக்கான போதுமான ஒரு சான்றிதழ் இல்லையா? இப்ப ஏன் அதை வந்து இன்னும் எங்களால ப்ரூவ் பண்ண முடியலையே அப்படின்றதானே உங்களுடைய ஆதங்கமா இருக்கு இப்போ. அப்போ அது என்ன காரணமா இருக்குன்றது நீங்க சொல்றீங்க?
ரொம்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப நம்மளே வெட்கப்பட வேண்டிய, இந்த இனம் வெட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி. இப்ப எடுத்தது செம்மணி முள்ளிவாய்க்கால்ல போர் நடக்காது, யார் யாரெல்லாம் பாதுகாப்பா உயிரை காப்பாத்தின்னு நினைக்கிறீங்களோ அந்த கடலோரமா முள்ளிவாய்க்கால்ன்ற பகுதிக்கு எல்லாரும் போயிடுங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பை கொடுத்து மொத்த இனத்தையும் அங்க வர வச்சு கொத்து கொத்தா ரசாயன குண்டுகளை போட்டு அவங்க கதையை முடிச்சாங்க. அது என்ன கேட்டோம்? எத்தனை நாடுகள்ல இருக்கிற தலைவர்கள் இதை பத்தி பேசினாங்க. இங்க
அப்போ செம்மணி போல பல செம்மணிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஈழத்துல நிறைய இருக்கு இந்த மாதிரி. இந்த இனம் இனி வளரக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த இனத்தை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவோம், ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் இருந்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் கூட தவறா நடக்காது ஈழத்துல அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க இனம். என்னைக்கு அந்த மாமனிதன் கதையை முடிச்சாங்களோ அதற்கு பிறகு பிறகும் கூட இன்றும் கூட நாங்க போராடுறது என்னன்னா, நடந்த ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு பேசலாம் இல்லையா? எல்லாருமே சரிங்க நடந்துருச்சு, இப்ப அடுத்தது என்னன்னு பேசலாம். இனம் அழிக்கப்பட்டது ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டதும் உண்டு. இதுல இந்திய மத்தியில ஆள்ற அரசுகளோட ஒரு ஆதரவு இல்லாததுதான் இது மிகப்பெரிய ஒரு இந்த விஷயம் நடந்திருக்கிறதுக்கான காரணம். இப்ப என்னன்னா, நம்ம அடுத்த கட்டமா இத மக்கள் அங்க கொஞ்சம் கொஞ்சம் எஞ்சி நிக்கிற மக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக அவங்க சுதந்திரமா வாழ்றதுக்கு அவங்களோட அடிப்படை விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சது பண்ணணுன்றதுக்காக இந்த போராட்டம்.
அப்ப போதுமான போதுமான சப்போர்ட் இல்ல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
உலக அளவுல இல்ல. அங்கங்க தமிழர்கள் ஒரு ஒரு இடத்துல இதுக்காக சொல்றாங்க. ஆனாலும் மத்தியில எந்த அரசு ஆண்டாலும், அது காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, தமிழர்களை எப்போதுமே ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துவாங்க. அதுவும் ஈழ விஷயத்துல இவங்க ரெண்டு கட்சி இல்லை, இனி எந்த கட்சியும் எங்க மத்தியில உட்கார்ந்தாலும் கூட இதுக்கு நீதி கிடைக்கும்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்களோட ஒரே குறிக்கோள் உலக அளவுல உலக நாடுகளை திரட்டி ஒரு இதுக்கு வந்து ஒரு நீதி விசாரணை நடத்தணும். ஒரு நடுநிலையான நீதி விசாரணை நடத்தப்பட்டு அங்கு ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்ற வரைக்கும் இதை நாங்க விடுறதா இல்ல. சட்டமன்றத்துல இது குறித்து சிறப்பு தீர்மானம் இயற்றணும்னு எங்க தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டமன்றத்துல பலமுறை வலியுறுத்திருக்காங்க. இது தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர், நிர்வாகிகள் இப்படி பல பேரை சொல்லலாம். அவங்க எல்லாரும் வந்து ஆகாக அங்கங்க ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு இருக்காங்க. மெயின் எடுத்துட்டோம்னா தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்து நிறைய பேர் வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதை பத்தி உங்களோட எப்படி, எதனால வராங்க, என்ன சொல்லிட்டு வராங்க, மெயினா அதுதான் இங்க பேசணும்.
ரொம்ப ஆஹ் இல்ல, நம்ம அண்ணன் சீமானை பத்தி நிறைய பேட்டியில நான் பேசியிருக்கேன், ரொம்ப காரசாரமாலாம் பேசியிருக்கேன்.
என்ன சொல்லிட்டு வராங்க?
எனக்கே பேசுறதுக்கே ரொம்ப டயர்ட் ஆகுதுனாங்களே அந்த மாதிரி அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்குன்ற நிலைமை. ஏன்னா இந்த ஆமக்கறி அதெல்லாம் தாண்டி ஆஹ் நான் வந்து இவர் இறந்ததுக்கு போய் அண்ணா இருந்ததுக்கு காமராஜர் அழுதாருன்றது, காமராஜர் ஆரம்பிச்ச பள்ளியில அப்துல் கலாம் படிச்சாருன்றது, இதெல்லாம் அந்த கதையெல்லாம் கூட எனக்கு ரொம்ப தாங்க முடியாத.
உல்டாப் கதைன்னு சொல்ல வரீங்களா?
சமீபத்துல ஒரு நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த திருக்குறள் வந்து மாடு மாநாட்டுக்காக ஒரு திருக்குறள் ஒண்ணு சொன்னாரு, கேடில் விழிச்செல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவன். அது அஞ்சாவதுலயும் ஆறாவதுலயும் நமக்கு வரும்.
ம்.
அது வந்து எக்ஸாம்ல முக்கியமான கேள்வியா கேட்பாங்க. அந்த திருக்குறள் ஒரு சின்ன குழந்தை கேட்டீங்கன்னா கூட அந்த குறளுக்கான அர்த்தம் சொல்லும். அவ்வளவு பெரிய தலைவர், உங்களை நம்பி ஒரு முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான், அவனுக்காக அவனுக்கு நீ தலைவனா இருக்கீங்க, நீ இந்த அடிப்படையில ஒரு திருக்குறளை சொல்றீங்க. ஒரு சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு அவரு அவர் மனித ஜென்மமாவே என்னால ஏத்துக்க முடியல. அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு வீடியோல வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அவன் பேசினான்னு சொல்லி அவன் வார்த்தையை எடுத்து வச்சு இவரு மரணத்துக்கு வந்து போய் இவர் அழுதாரு அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். ஒரு தலைவர் செய்யற வேலையா? உங்களை நம்பி ஒரு முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க பின்னாடி கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க. இது ஒண்ணு போதாத நான் சொன்ன உதாரணம். தாம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நேசிக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாருமே நூத்துக்கு எழுபது சதவீதம் இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளவு பணத்தையும் நேரத்தையும் தன் குடும்பத்தையும் இழந்து வந்து அஹ் சீமானுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அஹ் நடுத்தர நிக்குதுன்னு வாங்களே, அந்த மாதிரி வார்த்தை மாதிரி எல்லாரும் வந்து அவ்வளத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடிய ஆளுமைகள் அத்தனை பேரும் இனி தமிழ் தேசியத்துக்கு தமிழ்நாட்டுல தலைவர் வேல்முருகன் தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் தலைவர் வேல்முருகன் பின்னாடி வந்து நிக்கிறாங்க. வந்த எல்லோரையும் அரவணைத்து ஒரு தாய் போல அவங்கவுங்களுக்கு தகுதிக்கான ப பதவிகள் கொடுத்து அவங்களை அழகு பார்க்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காரு தலைவர்.
அப்ப சீமான் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா? எதுக்குமே எந்த பிரச்சனைக்குமே அவர் போகல, எதுலயுமே களத்திலே இறங்கல, அவர் பாட்டுக்கு எப்பவுமே வந்து கதையை தான் சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படி அப்படி எளிதா கடந்துட முடியாது திரு சீமான் அவர்கள். அப்படி போயிருந்தா இன்னைக்கு ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்க முடியாது. நம்ம அப்படி எளிதா கடந்து போற விஷயம் இல்ல. தன் சுயநலனுக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு ஒண்ணு. அவர் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவாருன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு, கூட இருக்கவங்க யார் வாழ்க்கையை பத்தியுமே கவலைப்படாம எல்லார் வாழ்க்கையும் பலி கொடுத்துட்டு தான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்காரு. மூணு, இது மூன்று தகுதியே போதும் அவர் தலைவர் ஆவதற்கான அத்தனை விஷயத்தையுமே இழந்துடுறாருன்றதுக்காக. மக்கள் பிரச்சனைக்கு போராடுற தலைவர் தான்.
இதா அப்போ இந்த பிரச்சனை வந்து அவருக்கு இப்ப இல்ல, ஆரம்பத்துல இருந்து இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப ஆரம்பத்துல இருந்து இருந்து எப்படி அவரால வந்து இரண்டு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்க முடிஞ்சது அவரால?
இந்த சைக்காட்ரிக் பேஷண்ட் சொல்லுவாங்க, சைக்காட்ரிக் பேஷண்ட் மனநோயாளிகள் சொல்லுவாங்க, ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா போவாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு லைட்டா தனியா பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும், அப்புறமா கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி ஆகும், அப்புறம் கொஞ்ச நாள் போனா சட்டையை கிழிச்சு ரோட்ல அலையிற அளவுக்கு ஆகும். இதுக்கு மேல நான் என்ன விளக்கம் கொடுக்குறதுன்னு தெரியல. நாளுக்கு நாள் நீங்க கேட்ட கேள்வி நாளுக்கு நாள் இல்ல.
அப்ப மக்கள் சிந்திக்காம ஓட்டு போடுறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஒரு காலத்துல தமிழ் தேசியத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவரா தானே இருந்தாரு சீமான். நம்பினாங்க எல்லாருமே, எல்லாருமே நம்பினாங்க. நானும் ஒரு ரசிகன், அவரோட பேச்சுல நிறைய ரசிச்சிருக்கேன் ஆரம்ப காலகட்டத்துல. அவரு அப்படி இருந்த ஒரு மனிதன் தான். அப்படி ஒரு தமிழ் தேசியத்தை ஒரு நம்புவாருன்னு ஏதோ ஒரு நம்பிக்கையில அவர் பின்னாடி ஒரு கூட்டம் போச்சு. அவரை நம்பி ஒரு முப்பது லட்சம் ஓட்டுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் சீமான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, ஒரு கட்சி சாராத என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சீமான் ஒரு ஒருவர் வந்து அரசியலிருந்தே அப்புறப்படுத்தப்படுவார்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு.
இப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல காலியா?
நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஏன்னா இன்னமும் தமிழ் தேசியத்தை நேசித்து சீமான் போலியா இருக்கலாம், சீமான் வந்து பொய் சொல்லலாம், சீமான் வந்து சுயநலமா இருக்கலாம். ஆனாலும் உண்மையா தேசிய தலைவரை நேசிக்கக்கூடிய உறவுகள் அங்க இருக்காங்க. இன்னமும் தமிழ் தேசிய சிந்திக்கக்கூடிய தோழர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சு தன் வாழ்க்கை இன்னும் அடமானம் வச்சுட்டு இருக்காங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு வங்கியை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு சீமான் கட்சி, நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அவங்க கூட விரைவில் கண்டிப்பா இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு கணிசமான ஓட்டு. ஆனா போன வாட்டி வாங்கின மாதிரி முப்பது லட்சம் ஓட்டு வாங்கலான்றதுனா அது நூறு கண்டிப்பா குறையும்.
அப்ப அதை விட குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஐம்பது சதவீதத்துக்கு மேலும் குறையறதுக்காக வாய்ப்பு. இந்த ஓட்டுகள் புதுசா வந்திருக்கிற விஜய் மாதிரி யாருக்காவது வேற்று கட்சிகளுக்கு சிதறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இது என்னோட அரசியல் பார்வை.
இப்ப விஜயோட கூட்டணி வச்சா சரி, அவருதான் அப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. பா தம்பி, ஒரு காலத்துல வந்து நீ ஆக்சிடென்ட் ஆகி இதாயிருவேன்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாரு. அது ஒரு பக்கம் கருத்து இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அப்படியே போயிட்டு பா தம்பி ஏதோ மனசுல எதுவும் வச்சுக்காத, நம்ம ரெண்டு கூட்டு சேர்ந்துக்குவோம், கூட்டம் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டா வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தாராளமா சீமான் போவாரு. ஆனா விஜய் ரொம்ப அந்த விஷயத்துல தெளிவான ஆளுன்னு நினைக்கிறேன். சீமானை சேர்த்துக்கிற அளவுக்கு தற்கொலை பண்ணிக்கிறது சமன்றது விஜய்க்கும் தெரியும். சமீபத்துல ஆஹ் கலைஞர் அவர்களுக்கு இந்த ஒரே விஷயத்தை சீமானை பத்தி நான் பேசவே கூடாதுன்னு இருந்தேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆஹ் கலைஞர் அவர்களுக்கு பேனா வச்சா நான் அந்த பேனாவை உடைப்பேன். இன்னும் கலைஞர் குடும்பத்தை பற்றி தரங்கட்ட விமர்சனங்கள் இவரும் பேசியிருக்காரு. ஆஹ் சாட்டை துரைமுருகன் மாதிரி தற்குறிகளும் ஆஹ் கேவலமான பிறப்புகள் மேடையில இருந்து ஒரு குடும்பத்தை தனி மனித தாக்கலத்திற்கு எவ்வளவு உட்படுத்த முடியுமோ திமுக குடும்பத்தை உட்படுத்திருக்காங்க. அப்புறம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு செத்தவர் மூக்கா முத்து, கலைஞரோட ஆஹ் புள்ள, ஆஹ் ஸ்டாலினோட அண்ணன் மூக்கா முத்துக்கு வீடு வந்து கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல இருந்து எவ்வளவு தூரம் இருக்கும் முதல்ல தெரியுமா? அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுவீங்களா, ஸ்டாலினுக்கு ஆறுதல் சொல்லுவீங்களா? இது எவ்வளவு அரசியல் இருக்கு, எவ்வளவு கேவலம். ஒரு கட்சியை தரக்குறைவை விமர்சித்து வேற ஏதாவதுனா கூட பரவாயில்ல, துக்கத்துக்கு போனா சாவுக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல, ஸ்டாலினை போய் சந்திச்சு இதை பேசுறாருன்னா இவரெல்லாம் நாளைக்கு விஜய் கிட்ட இல்ல, தனக்கு வேலை ஆகணும்னா என்ன வேணா பண்ணுவாரு திரு சீமான்.
சரி, நீங்க சொல்ற நீங்க சொல்ற கருத்து பார்த்தோம்னா, அதாவது ஒரு தலைவனுக்கான ஒரு தகுதியே வந்து சீமானுக்கு இல்ல, அதனால வந்து அவரு ஓட்டு வங்கிகளை வந்து இழப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி குடும்பத்துக்கு எல்லாம் பேசுறாருன்ற ஒரு கருத்து வைக்கிறீங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது விஜய் அந்த அளவுக்கு கிடையாது. பாத்தீங்கன்னா எந்த தலைவர்களுமே வந்து சீமான் அளவுக்கு வந்து கேவலப்படுத்தி பேசினதுல குடும்பத்துகளை வச்சு பேசல, பொதுவான ஒரு கருத்தை வைக்கிறாரு, அவரோட கொள்கையை வைக்கிறாரு. ஆனா விஜய் நீங்க வந்து ஒரு தலைவனா வைக்கிற வர்றதுக்கான ஒரு தகுதி இல்லைன்னு சொல்ல வரீங்களே.
இப்போ ஒரு ஆபத்தான விஷயம் என்னன்னா, கெட்டவனும் ரொம்ப ஆபத்தானவன், தகுதி இல்லாதவனும் ரொம்ப ஆபத்தானவன். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து விஜய் வந்து குறைச்சு பேசல, நீங்க சொன்ன மாதிரி அவரோட விமர்சனங்கள் ரொம்ப நாகரிகமா இருக்கு. நான் கேட்க வர்றது, ஒரு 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 கோடி ரூபாய் நம்ம கிட்ட ஒரு நம்ம பெத்தவங்க நம்ம கிட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபாயை சேர்த்து வைத்து அதை ரெண்டு கோடி ஆக்கிறதுக்கோ மூணு கோடி ஆக்கிறதுக்கோ அட்லீஸ்ட் அந்த ஒரு கோடி அழிக்காம இருக்கிறதுக்கான தகுதி எனக்கு இருந்தாதான் அந்த ஒரு கோடியை வாங்கி நான் வந்து நாளைக்கு ஏதோ ஒண்ணு பண்ண முடியுன்ற தகுதி இருக்கு. இன்னைக்கு அவர் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் போகுது, மாற்று கருத்து இல்ல. அந்த இளைஞர் கூட்டத்தை தனக்காக தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? அந்த கேள்விதான். நான் விஜய கெட்ட ஒரு லிஸ்ட்ல சீமான் மாதிரி ஒரு வேற மாதிரியான ஒரு சுயநல வாழ்க்கைக்கான லிஸ்ட் அந்த லிஸ்ட்ல கொண்டு போற தலைவனா நான் பார்க்கல. ஆனா ஒரு ஆளுமை, இங்க வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்னு வாங்க, ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவை. தமிழ்நாட்டு அப்படிதான் ஆண்டிருக்காங்க. விஜய அந்த அந்த கேட்டகிரியில எந்த சூழ்நிலையிலும் எடுக்க முடியாது. மறுபடியும் ஒரு வாட்டி இந்த கருத்தை பதிவு பண்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடியே தன் சார்ந்த கட்சி தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துல மிக பெரும் பிரச்சனைகளை கட்டமைப்பு உருவாக்குவதிலேயே விஜய் சந்திப்பார்ன்றது என்னுடைய கருத்து.
இதுல உறுதியா இருக்கீங்க?
இதுல உறுதியா இருக்கு, நூறு சதவீதம்.
அரசியலமைப்பு சட்டப்படியே திருத்தி அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா இப்போ மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசானது ஆஹ் பக்காவா பிளானிங் போட்டிருக்காங்க, ஸ்கெட்ச் பண்ணிருக்காங்க அப்படின்றதான் பல தரப்பட்ட மக்களாலும் சரி எதிர்கட்சிகளாலும் சரி பேசப்பட்டுட்டு இருக்குது. அப்படி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த தமிழ் தமிழ்நாடு வந்து அடுத்து பீகாரா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து இருக்குது. அதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
இப்ப நீங்க சொல்றது வந்து இந்த பீகார்ல வாக்காளர் திருத்தம் புதிய சட்டம் கொண்டு வராங்க. முதல் முதல்ல ஒரு எக்ஸாம்பிளா பீகாரை ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. அதுல ஆறரை லட்சம் வாக்காளர்கள் அங்கிருந்து நீக்கப்படுறாங்க. அந்த நீக்கப்பட்ட வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டுல உங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும்ன்றாங்க.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் இல்லையா இல்ல மற்ற மாநிலங்களையா?
தமிழ்நாட்டோட கணக்கு ஆறு லட்சம்.
ஆ
நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற பீகார் தவிர்த்து வட மாநிலத்தவர்களையும் கணக்கு போட்டீங்கன்னா சுமாரா ஒரு கோடி பேரை தொடும்.
ம் ஆஹ் தமிழ்நாட்டுல மட்டும் ஆறு லட்சம், ஆந்திரா, கர்நாடகா ஸோ இதுல வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்காங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி வட நாங்க இன்னைக்கு இல்ல, எங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி துவங்கப்பட்டு பதினான்கு ஆண்டுகள் ஆகுது. தலைவர் வேல்முருகன் இன்னைக்கு இல்ல, தமிழக வேலை தமிழருக்குன்னு நாங்க ஆரம்பத்துல எங்களோட முழக்கமே அதுதான். பதிமூணு ஆண்டு காலமா இந்த கட்சி அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆரம்பத்துல என்ன பேசிட்டு இருந்தோம்னா, தமிழ்நாட்டுல இங்க வந்து எங்களுடைய வேலை வாய்ப்பை இந்த இனத்தோட இந்த இளைஞர்களோட வேலை வாய்ப்பை எடுத்து வடநாட்டுக்காரன் வந்து உட்கார்ந்து அன்னைக்கு அவனுக்கு வேலை வாய்ப்பை எல்லாம் கொடுக்குறீங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். நல்லா யோசிச்சு பாருங்க, வேலை போச்சு. இன்னைக்கு இங்க தமிழக இளைஞர்கள் வேலை இல்லாதனால இவங்க குடிக்கு அடிமையாகிறது, வேற மாதிரியான பழக்க வழக்கங்களுக்கு போறது, இங்க வன்முறை படுறது. ஒரு வேலை வாய்ப்புன்றது ஒரு இளைஞனுக்கு எவ்வளவு அத்தியாவசியமானது. அப்படிப்பட்ட விஷயங்களை தமிழ்நாடு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இன்னைக்கு நிக்கிறோம். நம்ம நிராயுதமானியா நிக்கிறோம். என்ன சொல்ல போனா மத்தியில மறுபடியும் சொல்றேன், இது பாரதிய ஜனதா காங்கிரஸ் வேறுபாடெல்லாம் கிடையாது. எந்த கட்சி மத்தியில ஆட்சி பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துறாங்க. இதுல நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். இப்ப நீங்க சொன்ன அந்த வாக்காளர் திருத்தம் வந்து ஆறு லட்சம் பேர் இங்க தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னா தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டு கொடுத்தாச்சு, வாக்காளர் அடையாளம் கொடுக்குறீங்க. அடுத்தது வேற என்ன நடக்கும் தமிழ்நாட்டுல? இங்க இந்த மொழி தெரியாத, இந்த மண்ணை பற்றிய தெரியாத, இந்த மக்களுடைய வழி தெரியாத ஒருத்தன் இங்க வந்து ஓட்டு போட்டானா அவன் யாருக்கு போடுவான்? அப்போ ஆளும் பாசித பாரதிய ஜனதா அரசு ரொம்ப
எந்த கான்பிடன்ட்ல சொல்றீங்க? அதாவது வட மாநிலத்தவர்கள் வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், மத்தவங்களுக்கு எல்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது எந்த கான்பிடன்ட்ல சொல்றீங்க?
ரொம்ப எளிமையா, ரொம்ப இது ரொம்ப ரொம்ப அழட்டிக்கவே வேணாம், ரொம்ப சிம்பிள். அவன் ஹிந்தி தெரிஞ்சவன் இங்க வந்து தமிழ்நாட்டோட தலைவர்களை பற்றி, இங்க தமிழ்நாட்டோட வரலாறு பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? இந்த மண்ணுக்கு யார் தலைவனா இருக்கணும், யாரை டிசைட் பண்ணணும்? என் குடும்பத்துக்கு நான் தான் தலைவனா இருக்கணும்.
என் வீட்டுக்கு வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு போக வந்தா, ஒரு ஃபேன் மாட்டம் வந்தா, ஒரு எலக்ட்ரிஷியன் வந்தா, அவன் என் வீட்டு குடும்பத்துல முடிவுகள் எடுக்க முடியுமா? அதை விட கேவலமான விஷயம் இல்ல இது. வடமாநில இருந்து வரான், அவன் வந்து இங்க ஓட்டு போட போறான், நாளைக்கு யார் நம்மள ஆளணும்னு அவன் முடிவு பண்ண போறான்ற நிலைமை. இதை விட ஒரு கேவலமான விஷயம் என்ன இருக்கு? இன்னமும் தமிழ்நாட்டு மக்கள் அமைதியா இருந்தனா தமிழ்நாடும் மற்றும் ஒரு ஈழமாகும். வெகு விரைவில் நடக்கும். நம்ம இப்ப சுதாரிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் இதை உடனடியாக இதை நம்ம தடுத்து நிறுத்தலைன்னா மிகப்பெரிய விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும்.
இப்போ திமுக ஆளும் கட்சியா இருக்குது. இப்ப திமுக தான் எல்லாமே இந்த இலவசம் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் வந்து இப்ப மகளிர்களுக்கு உரிமை தொகை கொடுக்கறதா இருக்கட்டும், இப்ப வாக்காளர்கள் வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்குறாங்கன்னா அப்ப அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அந்த உரிமை தொகை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஏழ்மை குடும்பத்துல இருக்கக்கூடிய வட மாநிலத்தவங்க திமுக ஆட்சியில இருக்காங்க, அவங்க நமக்கு வந்து உரிமை தொகை கொடுக்குறாங்க, இலவசமா பஸ்ல போறதுக்கான இது கொடுக்குறாங்க, நம்ம பிள்ளைங்களை எல்லாம் இலவசமா படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. திமுக நல்லா ஆட்சி பண்ணிட்டு தானே இருக்காங்க, நம்ம திமுகவே ஓட்டு போட்டலாமே அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இது அரசியல், நீங்க சொல்றது அரசியல், நாங்க சொல்றது ஒரு இனத்தை பத்தி ஒரு விஷயம் பேசுறோம்.
ம் ம் ம்
அரசியல் அது திமுக ஆளணும்னு ஓட்டு போடுறாங்க, அதிமுக ஆளணும்னு ஓட்டு போடுறாங்க, பிஜேபி ஆளணும்னு ஓட்டு போடுறது ஒரு பக்கம் வைங்க. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழினத்தை ஆள்றத இந்திக்கார வந்து வட இந்தியர்கள் வந்து இங்க வந்து அதை முடிவு பண்றது எவ்வளவு எவ்வளவு அருவருப்பான விஷயமா இருக்கு. இங்க நான் என் வாழ்க்கையை நான் வந்து இங்க எப்படி வாழணும் என்ன பண்ணணும் நான் தான் முடிவு பண்ணணும் இல்லையா? இவங்க நீங்க இதெல்லாம் யோசிக்கிறீங்களே, எல்லா விஷயமும் இன்னைக்கும் வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. மார்வாடின்னு சொல்லப்படுறவங்க, ராஜஸ்தான் குஜராத்ல இருந்து வந்த மார்வாடிகள் சொல்லப்படுறவங்க இன்னைக்கு சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுகார்பேட்டை போன்ற பகுதிகளில் இன்னைக்கு ஒரு பகுதியை அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க யார் ஓட்டு போட்டாங்க, திமுக ஓட்டு போட்டாங்க, அதிமுக, இதெல்லாம் விட்டுருங்க. இங்க அரசியலை தாண்டி ஒரு தமிழ்னா நம்ம இங்க வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்டு நிக்கிறோம், நம்ம அப்படி பேசுவோம். இங்க சவுகார்பேட்டையில போய் நீங்க ஒரு கால் கிரவுண்ட் இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணா கூட ஒரு மார்வாடியா இல்லாம வாங்க முடியாது. ஒரு ராஜஸ்தானியோ குஜராத்தையோ சேராதவங்க சவுகார்பேட்டை போன்ற பகுதிகளில் சில இடத்துல ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடு வாடகை கூட போடணும் போடுற அளவுக்கு எவ்வளவு அவல நிலை நம்ம தமிழ்நாட்டுல நம்ம வீட்டுல நம்ம உட்கார்ந்துட்டு அவன் இதை பண்றான். நாளைக்கு இன்னும் ஒரு கோடி பேர் உள்ள வாக்காளர் கொடுத்தா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இது பக்காவான பிஜேபியோட ஸ்கெட்ச் பிளான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப எளிமைங்க. இப்ப மோடி வந்தாரு சமீப காலத்துல, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு வந்தாரு. கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, நம்ம ஆளுங்க ஒரே பூரிச்சு போய் அவர் வந்து தமிழ் தப்பு தப்பா பேசுறாரு. ஏன்னா ரைட்டா பேசினா நமக்கு பிடிக்காது எப்பவுமே தமிழர்களுக்கு. அவன் தமிழ் தப்பு தப்பா பேசுறாரு, அவ்வளவு பூரிச்சு போய் எங்க பாரு எங்க மோடி வந்து தமிழ் பேசுறாரு அப்படின்னு. ஒரு பக்கம் இங்க வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை பத்தியும் ராஜராஜ சோழனுக்கு ஆஹ் சிலை அமைக்கல, ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்கலன்னு சொல்லிட்டு போய் அடுத்த வாரமே பீகார்ல இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வராங்க, வாக்காளர்களை சேர்க்கிறாங்க. இதுக்கு மேல அந்த பாரதிய ஜனதா பாசிச அரசை பத்தி நம்ம என்ன சொல்லணும்? அவங்க எப்பவுமே ஒரு ஒரு டிராமா பிளே பண்றது எல்லா விஷயத்திலையுமே அவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா அவங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லா மாநிலங்களையும் கைப்பற்றிட்டாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் தென்னிந்திய மாநிலங்கள், அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுல அவங்களால கால் ஊன்ற முடியல, குட்டிக்காரனா அடிச்சு பாக்குறாங்க. இங்க தமிழர்கள் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய, நம்ம நம்ம யார் ஆகணும்னு முடிவு பண்றது ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய வாக்காளர்கள். அப்ப என்ன பண்ணலாம்? அந்த வாக்காளர்களே காலி பண்ணணும். அடுத்தது எங்க கை வச்சாங்க பாருங்க, அடிமடியில கை வைக்கிற கதை இது. அந்த வாக்காளர்களே காலி பண்ணி நீ தானே ஓட்டு போட மாட்டேன், நான் வட இந்தியாவில கொண்டு ஒரு கோடி பேரை இருக்கிறேன், அவன் ஓட்டு போடுவான் எனக்கு, இப்ப என்ன பண்ணுவீங்க?
இது எவ்வளவு ஆபத்தான விஷயம். இன்னைக்கு எங்க தலைவர் வேல்முருகன் அவர்கள் இதை குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. வெகு விரைவில் இது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமா தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும். இந்த மாதிரி வாக்காளர்கள், வட இந்திய வாக்காளர்களை தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறது நான் எக்காரணம் முன்னிட்டும் தமிழ் வாழ்வுரிமை கட்சி அனுமதிக்காது. எங்கள் தலைவர் வேல்முருகன் விடவே மாட்டாங்க. இதுல நாங்க உறுதியா இருக்கோம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார், தென் வந்து கலைஞர் ஐயா, இந்த தலைவர்களை காட்டிலும் உங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்ட். சோ அந்த பிராண்ட் வந்து இப்போ ஒரு பிளாங்கா இருக்கிற மாதிரிதான் பார்க்கப்படுது. வெற்றிடமாக தான் இங்க வந்து ஒரு இருக்கிற இடமா இருக்கு. இந்த பிளாங்கான ஒரு இடத்தை நிரப்புவதற்கான ஒரு தக்க தலைவர், தகுந்த தலைவர் அப்படின்னு நீங்க யாரை பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொல்றது நூறு சதவீதம் கரெக்ட். நல்ல தலைவர் யாரை பாக்குறேன்னா நான் வந்து எங்க தலைவர் வேல்முருகன் தான் நான் சொல்லுவேன். பொதுவான கருத்தை பத்தி பேசுவோம். நீங்க சொல்ற மாதிரி வெற்றிடம் ஏற்பட்டது உண்மைதான். இல்லைன்னா அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கை கட்டி பதில் சொன்ன நடிகர்கள்லாம் நீங்க கட்சி ஆரம்பிக்கிறன்ற தைரியம் வந்திருக்குமா? ஒரு படம் தன்னோட படம் ரிலீஸ்க்காக கை கட்டி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கத்தி பட விவகாரத்துல நன்றின்னு சொல்ற அளவுக்கு வீடியோ போடுற, பயந்து பம்மி வீடியோ போடுற ஒரு நடிகர் இன்னைக்கு தலை கட்சி ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர் சொல்ற அளவுக்கு தைரியம் வருமா? சிங்கம் இல்லைன்னா அப்படிதான் எல்லாமே நடக்கும். சோ அதனால இது வந்து வெற்றிடம் ஏற்பட்டது உண்மைதான். காலம் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கிட்டே வரும். நம்ம நினைப்போம் ஆஹ் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிறகு தமிழ்நாட்டோட அவ்வளவுதான், இனிமே திமுக தான் நினைச்சோம். அப்படி இருக்கப்போ ஒரு காலகட்டத்துல அம்மையார் ஜெயலலிதா வந்து அந்த பீரங்கி வண்டியில இருந்து ஒருத்தர் தள்ளி விடாம அது நேஷனல் மீடியால வர அந்த அம்மா அடுத்தது கட்சி ஆரம்பிக்க, அந்த அம்மா சட்டசபையில அவமானப்படுத்தப்பட, இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த அம்மா ஒரு ஆளுமையா வந்து நின்னாங்க. அதனால இந்த வெற்றிடம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரந்தரமான விஷயம் இல்லை. இன்னைக்கு ஆஹ் திரு ஸ்டாலின் அவர்கள் நல்ல ஆட்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பல குறைபாடுகள், எங்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு, இல்லைன்னு மறுக்கல. ஆனாலும் ஒரு ஆட்சி கொடுத்துட்டு இருக்காரு. ஆஹ் ஐயா எடப்பாடியார் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இடம் ஒரு இடத்துல யாராவது ஒரு இடத்த ஃபுல் பண்ணுவாங்க. அதுக்கு தகுதியான நபர்கள் கண்டிப்பாக உருவாவார்கள்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா நடக்கும் தமிழ்நாட்டில்.
இப்ப பாருங்க, ஸ்டாலின் ஐயாவை போய் பிரேமலதா போய் பாக்குறாங்க. ஓபிஎஸ் இப்ப பிஜேபியில வந்து ஓடிக்கிட்டே இருந்தவரு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கிங். ஓபிஎஸ் பிஜேபில இருந்து வந்துட்டாரா, போய் சேர்ந்து பாக்குறாரா, அப்படி பண்றாரா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
பிஜேபில இருந்து ஓபிஎஸ் வந்துட்டாங்கன்றதுல பிஜேபில இருந்து ஓபிஎஸ் துரத்திட்டாங்கன்றதான் உண்மையா இருக்கும், கரெக்டான வார்த்தையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
துரத்திட்டாரா இல்ல விரக்தியில அவரே வந்துட்டாரா?
ஆஹ் இல்ல துரத்திட்டாங்க தான். அவரை வந்து எடுக்கக்கூடாதுன்றதுல எடப்பாடி தெளிவா இருந்தாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
எதை வச்சு சொல்றீங்க? மோடிஜி வரும்போது அனுமதிக்கல, அமித்ஷாவுக்கும் அமித்ஷாவுக்கும்
ஏன்னா மோடிஜியை சந்திக்கவே அனுமதி கொடுக்கலன்றப்ப அங்கேயே முடிஞ்சு போச்சு. மிகப்பெரிய அவமானம். ஒரு முன்னாள் முதல்வர், ஆமா முன்னாள் முதல்வர், தமிழ்நாடு முன்னாள் முதல்வருக்கு இவ்வளவு பெரிய அவமானம் நடந்திருக்க கூடாதுன்றதுல எனக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. சோ இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு அரசியல், இன்னும் பத்து மாத காலம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு, சட்டமன்ற எலெக்ஷன். அப்போ வந்து நாளைக்கு இந்த கூட்டணி கணக்குகள், கூட்டணி கட்சிகள், கூட்டணி விஷயங்கள் எல்லாமே மாறலாம். இந்த பத்து மாதத்துல என்ன வேணா நடக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா சொன்ன மாதிரி அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை. அப்படிதான் நீங்க பிரேமலதா பார்த்ததையும் ஓபிஎஸ் அவர்கள் பார்த்ததையும் நான் பாக்குறேன். இது ஒன்றும் ஒரு அரசியல் நிகழ்வு தான். கூட்டணி எப்படி இருக்குன்றதை இன்னும் காலம் இருக்கு.
இப்ப இவங்க எல்லாம் போறாங்க அப்படிங்கிற போது திமுக இவங்க ஓரணி கூட்டணியாக செயல்பட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இப்ப இவங்களுக்கு சீட்டுகள் வந்து வேறுபாடுகள் இருக்கும் இல்லையா?
இல்ல
ஆல்ரெடியே சீட்டு பஞ்சாயத்து நிறைய போயிட்டு இருக்குது. இப்ப இவங்க எல்லாம் உள்ள வரும்போது இன்னும் பஞ்சாயத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா அது திரு ஸ்டாலின் அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி அதை கையாள போறாங்கன்னு தெரியல. மிக கடினமான விஷயம். அவ்வளவு எளிமையில ஒரு சீட்டை பிரிச்சு கூட்டணி கட்சிகள் கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்துறது. கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை அந்த விஷயத்துல. அது மாதிரி ஐயா ஸ்டாலின் வந்து அதை எவ்வளவு தூரத்துக்கு அதை சரியா பண்ணுவாங்கன்னு தெரியல, பாக்கலாம்.
இந்த விஷயத்துல அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து இந்த சீட்டு கொடுக்கறது, எம்பி யாருக்கு என்ன தொகுதி கொடுக்கறது, அதுல பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். இப்போ வந்து ராமதாஸ் போய் மீட் பண்றாரு, எப்படி?
அது ஒரு குடும்ப பஞ்சாயத்தா தான் நான் பாக்குறேன். ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பாரு, நாங்களாம் ஐயாவை பார்த்து வளர்ந்தோம் ஆரம்ப காலகட்டத்துல. ஐயாவும் திரு அன்புமணி அவர்களும் இணைஞ்சு செயல்படணும், ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கணும்னு தான் நாங்க எங்க கருத்துக்கும் எங்க கட்சிக்கும் மாற்றுப்பட்ட கட்சியா இருந்தாலும் கூட எங்க தலைவர் ஒரு காலத்துல அதுல பயணிச்சவர் தான். நாங்களும் ஐயாவை பார்த்து வளர்ந்தோம். அதனால அந்த கட்சி ஒன்னா இருக்கும்னு தான் நாங்க நினைக்கிறோம். ஆனா ஐயா சொல்ற மாதிரி ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி. திரு அன்புமணி அவர்கள் வேலை செய்யறாங்க, அது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. சோ அவர் இங்க போனதுனால
அப்ப ராமதாஸ் மட்டும் தனியா திமுக வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது அரசியல் முடிவை பொறுத்தது. ஐயா வந்து ரொம்ப தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர், ஆகச்சிறந்த ஆளுமை அவரு. அதனால அவர் வந்து கண்டிப்பா முடிவு வந்து சரியான முடிவு எடுப்பாரு. சோ அது காலம் தீர்மானிக்கும் என்னன்ட்டு. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க பாக்குற பார்வை என்னன்னா, திமுக கூட்டணியில யார் வராங்க என்ன பண்றாங்க அதெல்லாம் இல்ல, மக்கள் பிரச்சனைகள் என்ன பண்ணணும் அதுல தமிழக வாழ்வுரிமை கட்சி ரொம்ப தெளிவா இருக்கும். கூட்டணி கணக்குகள்லாம் இன்னும் காலம் இருக்கு, இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரொம்ப தெளிவா நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம்.
அதாவது இத்தனை நாளா நாங்க தனியாவே இருந்துட்டோம், இனிமேலுக்கு தனியா இருந்து செயல்படுவதற்கும் நாங்க ஆச்சரியம்.
எப்படி இருந்தாலும் தயாரா இருக்கும். ஆஹ் ஓட்டு அரசியலை மட்டும் நம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சியில தலைவர் வேல்முருகனும் இல்லை. நாங்க வந்து ஒரு மக்களுக்காக மண்ணுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம்.